அபிய முரளி அவங்க அப்பா அம்மா வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டாப்ல. ஆனா நம்ம ஆண்டாள் முரளிய சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்ச சந்தர்ப்பத்துல தண்ணியில பேதி மாத்திரையை கலந்து கொடுத்து நம்ம முரளிய ஒரு பாடுபடுத்திட்டாங்க. முரளிக்கும் நல்லாவே தெரிஞ்சிருச்சு இவங்க வேணும்னே தான் பண்ணியிருக்காங்க, எனக்கும் ஒரு டைம் வரும், அப்ப பாருங்க உங்களை நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னு மனசுக்குள்ளாரே நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாப்ல. இங்க raghav ஆபீஸ்ல இருந்து வந்த உடனே நம்ம அஞ்சலியும் பாட்டியும் ராகவ திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. ஆனா raghav இருந்துகிட்டு நான் எதுவுமே சொல்லவே இல்லையே, என்கிட்ட கூட சொல்லாம அவ போயிட்டா, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நீ தான் போயிட்டு அழைச்சிக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அவளே போனதுக்கு நான் என்ன போய் சொல்லி அழைச்சிக்கிட்டு வர்றது அப்படின்னு முரளி நம்ம raghav சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. கடைசியா நம்ம அபியை கொண்டுகிட்டு போய் விட்டது முரளி தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ராகவுக்கு டக்குன்னு கோவம் வந்துருச்சு. அவனை எதுக்கு கொண்டு போய் விட சொன்னீங்க அப்படின்னு வாய் தவறி நம்ம raghav சொல்லிடுறாப்ல. அதுக்கப்புறம் சுதாரிச்சுக்கிட்டு சாரி அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அபியை இப்பயே அழைச்சிக்கிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பிடுறாப்ல நம்ம raghav. இங்க அபியோட வீட்டுல எல்லாம் நீ மாப்பிள்ளை கிட்ட சொல்லாம வந்தது ரொம்பவுமே தப்பு அப்படின்னு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம raghav வந்துடுறாரு. raghav வந்தது மட்டும் இல்லாம அபியை தனியா கூட்டிட்டு போய் பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல சும்மா பேசு பேசுன்னு அரு அருன்னு அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். ஸோ நீ என் கூட உடனே கிளம்பு அப்படின்னு சொல்லி நம்ம raghav கூப்பிட்டு பாக்குறாரு. நான் எதுக்காக வரணும், நான் அங்க இருந்தாதான் உங்க நிம்மதியெல்லாம் போகுது இல்ல, இப்ப நான் இங்க வந்துட்டதுனால நீங்க சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு abi சொல்லி பாக்குறாங்க. ஆனா raghav இருந்துகிட்டு மத்தவங்கெல்லாம் நம்மளால வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுவாங்க, அந்த கஷ்டத்தை கொடுக்கணுமா, அதான் எட்டு மாசம் இன்னும் அக்ரிமெண்ட் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி raghav சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. நான் வந்து அக்ரிமெண்ட் பிரகாரம்லாம் இருப்பேன் அப்படிலாம் சொல்லவே இல்லையே, என்னால எவ்வளவு நாள் அங்க தாக்கு பிடிக்க முடியுமோ அவ்வளவு நாள் இருப்பேன்னு தானே சொன்னேன் அப்படின்னு abi பதிலுக்கு பதில் சொல்ல நம்ம raghav வந்து எதோ சொல்லி கூப்பிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறாப்புல. ஃபைனலா நீங்க என்கிட்ட அன்பா கூப்பிட்டாதான் வருவேன், நீங்க அன்பா கூப்பிடலனாலும் அன்பா கூப்பிடுற மாதிரி நடிங்க அப்படின்னு நான் abi சொல்றாங்க. நம்ம ராகவும் நடிக்கிறாரா இல்ல உண்மையாலுமே பேசுறாரா அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஆனா நம்ம அபிய ரொமான்ஸோட கூப்பிடுற மாதிரி கன்னத்தை பிடிச்சிக்கிட்டு நீ இல்லாம அங்க என்னால இருக்க முடியல அப்படி இப்படின்னு ஏதோ டைலாக்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைய எபிசோட்ல இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.